மாசந்திராவில் இருக்கேன். பட் அதுலேயே வந்து நிறைய மாஸ்டரோட நிறைய அந்த பயிற்சிகள், அந்த மதன காமபால், பட் ம மற்ற லைஃப் ஸ்டைலை எப்படி நம்ம மாற்றிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது என்ன, உணவு முறைகள் என்ன, இதெல்லாம் வந்து நான் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தேன். பட் இங்கே வந்த நேரடி பயிற்சிக்கு வந்த பிறகு தான் தெரியுது, இந்த கீகல் yoga லாம் நான் வந்து ஒழுங்காகவே பண்ணலை, அந்த அளவுக்கு நான் சரியாக பண்ணலை. அது இல்லாமல் வந்து இன்னும் நிறைய நமக்கு வந்து பயிற்சிகளை வந்து ஆட் பண்ணி இன்னும் நிறைய அப்டேட் பண்ணி சார் இன்றைக்கி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அந்த ஓம் தியானம், fire camp, இதெல்லாம் வந்து நமக்கு ஜூம்லேயே இருந்தால் எப்படி கிடச்சிருக்கும்? கண்டிப்பாக கிடச்சிருக்காது. இதெல்லாம் வந்து நம்ம என்லைட்மெண்ட்டை அடையணும்னு நம்ம இதுக்குள்ளார வந்திருக்கோம். என்லைட்மெண்ட்டுக்கு தேவை மட்டும் அந்த ஜூம் கிளாஸில் மட்டும் அட்டன் பண்ணால் அது அந்த அளவுக்கு நமக்கு வந்து நம்ம அப்டேட் ஆக முடியாதுங்கிறத வந்து இந்த ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு சார் வந்து இந்த நேரடி பயிற்சியை வந்து கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிறது வந்து இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா நமக்கு நம்மளை நம்மளை சார்ந்து வந்துட்டாங்க, அவங்கள எப்படியாவது என்லைட்மெண்ட் அடைய வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கத்தில் தான் சார் வந்து இந்த கிளாஸை போட்டுட்ருக்காரு அவ்வளோ கஷ்டப்பட்டு. ஏன்னா இப்போ இங்கே வந்த பிறகு அந்த அனுபவத்தை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. பட்டு ஏன் வந்து ஃபயர் கேம்ப் பண்ணார், ஃபயர் கேம்பில் எந்த அளவுக்கு நம்மளை ஸ்டிமுலேட் பண்ணி நம்ம அந்த என் என்லைட்மெண்ட்டை எப்படி அடையிறது அப்படிங்கிறத, அந்த சக்கராசை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிற பயிற்சியெல்லாம் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக, அதாவது வந்து நம்ம நம் நம்ம மனசுக்குள்ளார என்ன என்னென்னாலும் எந்தெந்த எங்கெங்கெல்லாம் அடைபட்டு கிடக்கோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறாரு. எல்லாத்தையும் அருமையாக நான் யார் அப்படின்னா நான் யாருன்னு என்னைக்கா நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கோமா? நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். நான் யார் அப்படின்னா தான் இந்த கடந்த காலத்துக்கு போகிறோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா திரும்ப ஓம் தியானத்தில் பார்க்கும்போது நம்ம குழந்தையிலேருந்து வரோம். குழந்தையிலேருந்து நம்ம எப்படி வந்தோம், என்ன பண்ணோம், அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, நிறைய விஷயங்கள் நான் சிந்திக்காத விஷயங்கள்லாம் சிந்திச்சிருக்கேன் இன்றைக்கி. அதான் கடந்த காலத்தில் வந்து நான் லைஃப்பில் என்னென்ன அனுபவங்கள் இருந்துச்சோ அதில் வந்து நான் நம்ம சிந்திச்சே பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து சிந்தனைக்கு வந்துச்சு ஒரு ஒரு விஷயம் பேசும்போதும். அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவம் தான். இதெல்லாம் வந்து கலப்பும்போது தான் நம்ம உள்ளார இருக்கிற அந்த அடைப்புகள் வெளில வெளிப்பட்டு நம்ம வந்து உடஞ்சி வெளியில் வரோம். ரொம்ப அருமையான ஒரு ஓம் தியானம், ரொம்ப அழகாக வந்து நல்லா அனுபவம் கிடச்சிது. பட் இதெல்லாம் வந்து நம்ம நேரடி பயிற்சிக்கு வந்தால் தான் நமக்கு கிடைக்கும். ஜூமில் ஜூமில் வந்து டெக்னிக் சொல்லித்தராங்க, பட் ம மற்ற லைஃப் ஸ்டைலில் நமக்கு சொல்லித்தராங்க. பட் அதை எடுத்துக்கிட்டு போனால் அது வந்து ஃபுல்ஃபில் கிடையாது, ஃபுல்ஃபில் அடைய முடியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக நேரடி பயிற்சிங்கிறது ஒரு தடவையாவது கண்டிப்பாக வந்து குருவோட நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு போகணும் அப்படிங்கிறது இன்றைக்கி நான் நல்லா உணர்ந்தேன். அந்த ஆசீர்வாதம் கிடைச்சது என்னுடைய பாக்கியம்.